வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் ஹண்ட்ரட் பக்கத்துலேருந்து நான் உங்கள் வெங்கடேஷ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Champcash. இது WhatsApp எல்லாத்துலேயுமே வரும். ஸோ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிப்பீங்க. ஸோ தாராளமாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணலாம், சரிங்களா? ஆதாரம் இல்லாமல் எப்படி இது பண்ணுறது, ஜாயின் பண்ணுறது? ஸோ அக்கௌண்ட்டில் போட்டால் பணத்தை பிடிப்பாங்களா? ஸோ இந்த மாதிரி கேள்வியெல்லாம் உங்களுக்கு இருக்கும். ஸோ எந்த கேள்வியும் உங்களுக்கு வேணாம், எதுக்கும் பயப்பட வேணாம். ஏன்னு கேட்டிங்கன்னா கவர்மெண்ட்டு ஐஎஸ்ஓ முத்திரை வழங்கியிருக்குங்க, ஓகேங்களா? கவர்மெண்ட்டே அப்ரூவ் பண்ணியிருக்கு. ஸோ நீங்கள் வந்து எதுக்கும் பயப்பட வேணாம், சரிங்களா? அந்த அப்ரூவ் பண்ண ஒரு வீடியோ இது, சரிங்களா? இங்கே பாருங்க இருக்கு. இப்போ எம்சிஏ, ஓகே, எம்சிஏன்னு நீங்கள் வந்து குரோமில் டைப் பண்ணிடுங்க. டைப் பண்ணோன்னே உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ஸோ நான் ரெட் மார்க் கொடுத்துருக்கேன்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு இந்த மாதிரி வரும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வரும். அந்த சர்ச் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா இங்கே. ஸோ இந்த சர்ச் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சர்ச், அந்த எல்லோவுக்கும் மேலே இருக்க சர்ச்சை நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்து இந்த மாதிரி ஒரு பேஜ் பேஜ் கிடையாது, அதே தான் வரும். ஸோ இதில் வந்து நீங்கள் என்ன டைப் பண்ணணும் அப்படின்னா இங்கே நான் டைப் பண்ணிக்கிறேன் பாருங்கள், சாம்பியன் நெட்வொர்க் ப்ரைவேட். ஸோ இதை நீங்கள் டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிங்க அப்படின்னா அதோட ஒரு நம்பர் கொடுப்பாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு ஐடி கொடுக்குறாங்கல்ல, பான் கார்டுக்கு ஒரு ஐடி கொடுப்பாங்கள்ல, ஸோ அதே மாதிரி இதுக்கு ஒரு ஐடி கொடுப்பாங்க. கொடுத்துருக்காங்க பாருங்கள், சாம்பியன் நெட்வொர்க் ப்ரைவேட் லிமிடெட் அப்படின்னு கொடுத்து இந்த சைடு லெஃப்ட் ரைட் சைடு பாருங்கள் ஒரு ஐடி இருக்குது, சரிங்களா? அந்த ஐடி வந்து ஃபுல்லாக நான் காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த பாருங்க இருக்குது. இப்போ நீங்கள் அந்த இது Champcash இந்த இதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணி கிளிக் பண்ணிடுங்க, சரிங்களா? கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ஸோ இதில் வந்து கரெக்டாக அந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா கோடு எஸ்இஎஸ்சி அந்த மாதிரி. ஸோ அந்த கோடை நீங்கள் கீழே என்ட்ரு பண்ணணும். என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ஸோ ஓகே, இது வந்து நீங்கள் நல்லா ஜூம் பண்ணி கூட பார்த்துக்கலாம், உங்களுக்கு எல்லாமே டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ இந்த கம்பெனியோட ஓனர் யார் என்ன எல்லா டீட்டெயில்ஸும் இதிலே இருக்குது, சரிங்களா? இங்கே கொடுத்துருக்கு பாருங்க. ஆ இங்கே ரெட் மார்க் ரெட் மார்க் கொடுத்துருக்கு பாருங்க, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, சரிங்களா? ஸோ அதுதான் நம்மளோட இது வந்து எப்போவோ அப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து இங்கே இருக்கும் பாருங்கள், இங்கே இருக்கு பாருங்கள், சரிங்களா? ரெண்டாயிரத்தி பதினாறு. ஸோ அதே எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள் கீழே இங்கே கவர்மெண்ட்டு ஓகே, இங்கே பான் போட்டு அவங்களோட நம்பர் கொடுத்துருக்கு பாருங்க இங்கே. ஸோ அதே மாதிரி அவங்களோட ஓனரோட நேம் மகேஷ் வர்மா அண்டு ஒரு மொத்தம் மூணு பேர் மொத்தம் மூணு பேர் ஓகே. ஸோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே வந்து அப்ரூவ் பண்ணிட்டாங்க, சரிங்களா? ஸோ ஓகே, அப்ரூவ் பண்ணிட்டாங்க. நீங்கள் எதுக்கும் பயப்பட வேணாம், சரிங்களா? தாராளமாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணலாம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிளியராக உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். ரெட் மார்க் கொடுத்து நீங்கள் காமிச்சிருக்கேன். ஸோ ஓகே, இதை நீங்கள் நல்லா பாருங்கள். நீங்கள் எதுக்குமே பயப்படவே வேணாம். நீங்கள் தாராளமாக சாம்கேஸில் ஜாயின் பண்ணுங்கள். இது வந்து மூணு தலைமுறைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வருங்க, சரிங்களா? யாருமே பயப்பட வேணாம், சரிங்களா? மூணு தலைமுறைக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சில்வர் ரேங்க் அண்டு டைமண்ட் ஆச்சு நிறையா ஒரு ரேங்க் வந்து இதில் வந்து நிறையா கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம கம்பெனிக்கு போனோம் அப்படின்னா மேனேஜர் பதவி அண்டு ஓனர் அந்த மாதிரிலாம் வந்து கொடுக்குறாங்களே. ஸோ இதே மாதிரி தான் இந்த சாம்கேஸில் நமக்கு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸ்டார்ட் நம்ம இப்போ எடுத்தோன்னே சாம்கேஸில் போயிட்டோம் அப்படின்னா சாதாரண ஒரு ரேங்க், சரிங்களா? அதுக்கு அடுத்து ஒரு நூறு டாலர் சேர்த்துட்டிங்க அப்படின்னா சில்வர் ரேங்க் வரும், ஓகேங்களா? சில்வர் ரேங்க் வரும். அதுலேருந்து ஒரு நானூறு டாலர், சரிங்களா? நானூறு டாலர் வந்துச்சு அப்படின்னா கோல்டு ரேங்க் வரும், சரிங்களா? கோல்டு ரேங்க் கோல்டு ரேங்க் வந்து மாதம் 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 ஆறு டாலர் ஏறும், சரிங்களா? நீங்கள் வேலை பார்த்தாலும் பார்க்காட்டியும். சில்வருக்கு வந்து மாதம் மாதம் ரெண்டு டாலர், அஞ்சு ஆக்டிவேஷன், அஞ்சு மெம்பர்ஸ் வந்து உங்களுக்கு புதுசாக கொடுப்பாங்க. நீங்கள் ஜாயின் பண்ண தேவையில்ல. அது மாதிரி கோல்டுக்கு வந்து நாலு பேர் தருவாங்க, நாலு பேர் தருவாங்க. ஸோ இங்கே பாருங்கள், இந்த ஒரு டேஷ்போர்டு வந்து எங்களோட ஒரு ஹெட், சீனியர் டீம் ஹெட்டு, சரிங்களா? விஜய்ஸ், அவர் பேர் வந்து விஜய்ஸ், நாற்பத்தேழு ஏஜ் அவர். அவர் வந்து ஸ்கூல் டீச்சர், சரிங்களா? ஸ்கூல் டீச்சராக ஒர்க் பண்ணிக்கிட்டு பார்ட் டைமாக ஜாப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? ஸோ அவர் நெட்ஒர்க்கில் வந்து மொத்தம் பதினெட்டாயிரம் பேர்னு நினைக்கிறேன், பதினெட்டாயிரம் பேர் இருக்காங்க. இங்கே பாருங்கள், போட்டிருக்கு பாருங்கள், ஜாயினிங்னு போட்டு பதினெட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் இருக்காங்க, சரிங்களா? அவர் எடுத்திருக்காரு நானூற்றம்பத்தேழு கோல்டு ரேங்க் எடுத்துட்டார். இன்னும் கொஞ்ச நாள் தான் டைம்னு எடுக்க அவர், சரிங்களா? இது பாரதி சார், பாரதி ராஜா, ஓகேங்களா? ஸோ இவர் வந்து தொள்ளாயிரத்தி எழுநூற்றி சாரி ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தோரு ஜாயினிங் எடுத்திருக்காரு, இரநூத்தி ஏழு சில்வர் அச்சீவர், சரிங்களா? விஜய் சார் அவர் வந்து லெவல் ஒன்றில் வந்து எட்நூற்றி நாற்பத்தோரு பேர் வந்து சேர்த்துருக்காரு, எட்நூற்றி நாற்பத்தோரு பேர் வந்து சேர்த்துருக்காங்க. அந்த எட்நூற்றி நாற்பத்தோரு பேரும் லெவல் டூவில் ஆயிரத்தி ஐநூற்றி இருபது பேர். இப்படி தான் அவங்க நீங்கள் ஜாயின் பண்ணுறது மட்டும் உங்களுக்கு வராது இன்கம். அவங்களுக்கு உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க ஜாயின் பண்ணாலும் இன்கம் வரும், அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க ஜாயின் பண்ணாலும் இன்கம் வரும். அடுத்து ஒரு ப்ரூஃப் உங்களுக்கு சாம்பியன் நெட்வொர்க் அப்படின்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா? இங்கே போட்டிருக்கு பாருங்கள், சாம்பியன் நெட்வொர்க் அப்படின்னு போட்டு ஏறி இருக்குது பேலன்ஸ். சரிங்களா? எட்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஆறு ரூபா. ஓகேங்களா? ஸோ நீங்கள் எதுக்குமே பயப்பட வேணாம். இங்கே பாருங்கள், அப்ரூவ் வாங்கினது. சரிங்களா? Image government of India. So okay, அதே மாதிரி ஏடிஎம்மில் எடுத்தது. சரிங்களா? ஏடிஎம்மில் எடுத்த ப்ரூஃப் உங்களுக்கு அது மொபைலில் நெட் பேங்கில் இது பண்ணது. ரெட் மார்க் போட்டு இருக்கு பாருங்கள், சாம்பியன் சாம்பியன் நெட்வொர்க். சரிங்களா? இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இன்னும் உங்களுக்கு இந்த எப்படி ஜாயின் பண்ணுறது எல்லாமே அடுத்த ஒரு வீடியோவில் நாங்கள் போடுவோம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இதுதான். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? மற்றவங்களுக்காவது பயனுள்ளதாக பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? Okay friends, thank you friends.